திரு. ராசாமணி ஐயா அவர்கள் எழுதிய மறைமலை நகர் நமிநாதர். சோமாஸ்பாடியிலிருந்து ஏ. அஜிததாஸ்.
அகிலம் போற்றும் அருகாவுந்தன் அடிமலர் பணிந்தேன் சரணம். அருங்குணநாதா அருந்தவசீலா மறைமலை வாசா சரணம். அகிலம் போற்றும் அருகாவுந்தன் அடிமலர் பணிந்தேன் சரணம். அருங்குணநாதா அருந்தவசீலா மறைமலை வாசா சரணம். மறைமலை வாசா சரணம். நற்கதியடைய நல்லருள் பொழியும் நமிநாதர் திருவடி சரணம். முக்குடை கொண்டு மூவுலகாளும் முதல்வன் திருவடி சரணம். நற்கதியடைய நல்லருள் பொழியும் நமிநாதர் திருவடி சரணம். முக்குடை கொண்டு மூவுலகாளும் முதல்வன் திருவடி சரணம். முதலாம் குடையாம் சந்திராதித்யம் உயிர்களுக்கின்பம் தந்திடுமே. இரண்டாம் குடையாம் நித்திய வினோதம் முக்தியின் ஒளியாய் விளங்கிடுமே. முதலாம் குடையாம் சந்திராதித்யம் உயிர்களுக்கின்பம் தந்திடுமே. இரண்டாம் குடையாம் நித்திய வினோதம் முக்தியின் ஒளியாய் விளங்கிடுமே. மூன்றாம் குடையாம் சகல பாசனம் உயிர்களின் துன்பம் நீக்கிடுமே. மூவகை குடையும் மும்மணியரமும் முதல்வன் சிறப்பை கூறிடுமே. மூன்றாம் குடையாம் சகல பாசனம் உயிர்களின் துன்பம் நீக்கிடுமே. மூவகை குடையும் மும்மணியரமும் முதல்வன் சிறப்பை கூறிடுமே. மலர்மிசை நடந்த நமிநாதா மலர் பிண்டி அமர்ந்த குணநாதா மறைமலை நகரில் திருவடி பதித்து திருவருள் புரியும் தீர்த்தங்கரா. மலர்மிசை நடந்த நமிநாதா மலர் பிண்டி அமர்ந்த குணநாதா மறைமலை நகரில் திருவடி பதித்து திருவருள் புரியும் தீர்த்தங்கரா.
சாந்த சீலனாய் சிம்மாசனத்தில் சாமரம் வீசிட அமர்ந்தவரே, தேவதுந்துபிகள் முழங்கிடவே தேவர்கள் போற்றும் திருவிளக்கே. சாந்த சீலனாய் சிம்மாசனத்தில் சாமரம் வீசிட அமர்ந்தவரே, தேவதுந்துபிகள் முழங்கிடவே தேவர்கள் போற்றும் திருவிளக்கே. அஞ்ஞானத்தை அகற்றிட வந்த மெய்ஞானத்தின் திருவுருவே, 21ஆம் தீர்த்தனாய் வந்து இன்ப உலகை அடைந்தவரே. அஞ்ஞானத்தை அகற்றிட வந்த மெய்ஞானத்தின் திருவுருவே, 21ஆம் தீர்த்தனாய் வந்து இன்ப உலகை அடைந்தவரே. தருமம் உரைத்த தத்துவனே, வினைகளை அழிக்கும் விந்தகனே, கடையிலா ஞானம் கொண்டவனே, கருணை பொழியும் அறவோனே. தருமம் உரைத்த தத்துவனே, வினைகளை அழிக்கும் விந்தகனே, கடையிலா ஞானம் கொண்டவனே, கருணை பொழியும் அறவோனே. நீல தாமரை உன் சின்னம், தங்கமேனியே உன் வண்ணம், அன்பே என்றும் உன் உள்ளம், அறமே என்றும் அதில் தங்கும். நீல தாமரை உன் சின்னம், தங்கமேனியே உன் வண்ணம், அன்பே என்றும் உன் உள்ளம், அறமே என்றும் அதில் தங்கும். அருகாயிறைவா அருந்தவசீலா மறைமலை வாசா போற்றி. என் வகை சிறப்பே தன்னொளி விளக்கே தருமதேவனே போற்றி. அருகாயிறைவா அருந்தவசீலா மறைமலை வாசா போற்றி. என் வகை சிறப்பே தன்னொளி விளக்கே தருமதேவனே போற்றி. மறைமலை வாசா மறையருள் நேசா மாதவ முனிவா போற்றி.
நானிலமெங்கும் நன்மைகள் பெருக நல்லற முறைத்தாய் போற்றி. மறைமலை வாசா மறையருளேசா மாதவ முனிவா போற்றி. நானிலமெங்கும் நன்மைகள் பெருக நல்லற முறைத்தாய் போற்றி. மறைமலை நாதா போற்றி நமிநாதா போற்றி. மறைமலை வாசா மறைமலை நாதா போற்றி போற்றி போற்றி. மறைமலை நாதா மறைமலை வாசா சரணம் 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 தீர்த்தங்கரா. மறைமலை நாதா சரணம் மறைமலை வாசா சரணம் மறைமலை நாதா சரணம் மறைமலை நாதா சரணம் மறைமலை வாசா சரணம் மறைமலை நாதா சரணம் நமிநாதா சரணம் சரணம் நமிநாதர் திருவடி சரணம் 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 நமிநாதர் திருவடி சரணம். ஜெய் ஜினேந்திரா.
பத்மபிரப சந்திரபிரப வாசுபூஜ்ய மல்லி வர்தமான புஷ்பதந்த முனீஸ்வரத நேமிநாத பார்ஸ்வநாத ஹித்தேன மந்திரேன நவகிரக சாந்தியார்த்த கந்தோதக தாராவர்ஷணம். ஓம் நமோ அர்ஹதே பகவதே ஸ்ரீமதே பிரஷிணாம் கேசதோஷ கல்மஷாய திவ்யதேஜ கோமூர்த்திகே நமः. ஸ்ரீ சாந்திநாதாய சாந்திகராய சர்வபாப விநாசனாய சர்வவிக்ர விநாசனாய சர்வரோகோபவர்ஷ விநாசனாய அபவிருத்தி விநாசனாய சர்வ பரகத்திர சூத்திரபுத்திர விநாசனாய சர்வ சாமணாம விநாசனாய ஓம் ராம் ஹ்ரீம் ரம் ரக சிவ சமம சர்வதேசஸ்ய சர்வவிதங்கஸ்ய சர்வசாந்திं குரு குரும் துஷ்டிं குரு குரும் புஷ்டிं குரு குரும் பட் ஸ்வாஹாம். சிகாமணி மகாலட்சுமி விஜயபிரியன் சன்மதி அரவிந்த்ராஜ் அஜித்குமார் குடும்பவர்கஸ்ய சுந்தரி மணி வாசுகுமார் சாந்தகுமாரி ரிஷபதாஸ் சந்திரவதி சரண் ஹர்ஷினி பாபு சஞ்சனா விஜயராஜ் சோபா குடும்பவர்கஸ்ய தரணேந்திரன் நாமதேயஸ்ய சுரேஷ்குமார் ரஜினி குடும்பவர்கஸ்ய மற்றும் மறைமலை நகர் தமிழ்நாடு சமஸ்த ஸ்ராவக ஸ்ராவகியர் குடும்பவர்கஸ்ய சாந்திதாராம் கரோமி ஸ்வாகாம். சம்போஜகானாம் பிரதிபாககானாம் ஜன்னிந்திர சாமான்ய தாபோகதானாம் தேசஸ்ய ராஷ்ட்ரஸ்ய பௌரஸ்ய ராட்ச கரோது சாந்திம் பகவான் ஜினேந்திர கரோது சாந்திம் பகவான் ஜினேந்திர கரோது சாந்திம் பகவான் ஜினேந்திர.
உதக சந்தன தண்டுல புஷ்பகை சரசுதீப ஸ்தூப பலாரகை தவள மங்கள கானரவாவுலே ஜினகரகே ஜினநாத மகம் மதே. ஓம் ரீம் க்ளீம் ரீம் ஆர்காம் ஸ்ரீ நமிநாத தீர்த்தங்கராய சாந்திதாரா மகார்க்யம் நிருவாமிதே ஸ்வாக.
அகிலம் போற்றும் அருகா உந்தன் அடிமலர் பணிந்தேன் சரணம். அருங்குணநாதா அருந்தவ சீலா மறைமலை வாசா சரணம். அகிலம் போற்றும் அருகா உந்தன் அடிமலர் பணிந்தேன் சரணம். அருங்குணநாதா அருந்தவ சீலா மறைமலை வாசா சரணம். நற்கதியடைய நல்லருள் பொழியும் நமிநாத திருவடி சரணம். முக்குடை கொண்டு மூலகாளும் முதல்வன் திருவடி சரணம். முதலாம் குடையாம் சந்திராதித்யம் உயிர்களுக்கின்பம் தந்திடுமே. இரண்டாம் குடையாம் நித்திய வினோதம் முக்தியின் ஒளியாய் விளங்கிடுமே. மூன்றாம் குடையாம் சகல பாஜனம் உயிர்களின் துன்பம் நீக்கிடுமே. மூவகை குடையும் மும்மணி அறமும் முதல்வன் சிறப்பை கூறிடுமே. அருங்குணநாதா அருந்தவ சீலா மறைமலை வாசா சரணம். மறைமலை வாசா சரணம். மலர்மிசை நடந்த நமிநாதா மலர் பெண்டி அமர்ந்த குணநாதா மறைமலை நகரில் திருவடி பதித்து திருவருள் புரியும் தீர்த்தங்கரா. சாந்தசீலனாய் சிம்மாசனத்தில் சாமரம் வீசிட அமர்ந்தவரே. தேவ துந்திபிகள் முழங்கிடவே தேவர்கள் போற்றும் திருவிளக்கே. தேவர்கள் போற்றும் திருவிளக்கே. அஞ்ஞானத்தை அகற்றிட வந்த மெஞ்ஞானத்தின் திருவுருவே. 21ஆம் தீர்த்தனாய் வந்து இன்ப உலகை அடைந்தவரே. அருங்குணநாதா அருந்தவ சீலா மறைமலை வாசா சரணம். மறைமலை வாசா சரணம். அஞ்ஞானத்தை அகற்றிட வந்த மெஞ்ஞானத்தின் திருவுருவே. 21ஆம் தீர்த்தனாய் வந்து இன்ப உலகை அடைந்தவரே. தருமம் உரைத்த தத்துவனே வினைகளை அழிக்கும் வித்தகனே, கடையில ஞானம் கொண்டவனே, கருணை பொழியும் மறவோனே, கருணை பொழியும் மறவோனே. நீல தாமரை உன் சின்னம், தங்கமேனியனே உம் வண்ணம், அன்பே என்றும் உம் உள்ளம், அறமே என்றும் அதில் தங்கும். அருகாயிறைவா அருந்தவ சீலா மறைமலை வாசா போற்றி. என் வகை சிறப்பே தன்னொளி விளக்கே தருமதேவனே போற்றி போற்றி. மறைமலை வாசா மறையருள் நேசா மாதவ முனிவா போற்றி. நானிலமெங்கும் நன்மைகள் பெருக நல்லறம் உரைத்தாய் போற்றி. அகிலம் போற்றும் மருகா உந்தன் அடிமலர் பணிந்தேன் சரணம். அருங்குணநாத அருந்தவ சீலா மறைமலை வாசா சரணம், மறைமலை வாசா சரணம்.